பாரதத்தின் அல்லது இந்தியாவின் மிக பாரம்பரியமான திருவிழாவில் ஒன்றான கும்பமேளா மிக கோலாகலமாக துவங்கி இருக்கிறது. 44 நாட்கள் தொடர்கின்ற இந்த கும்பமேளாவில் 40 முதல் 50 கோடி மக்கள் வருவார்கள் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. உலகின் மிகப்பெரிய மக்கள் கூடுகின்ற திருவிழாவாக இதை சொல்லப்படுகிறது. இது வெறும் மதம் சார்ந்ததா? நாட்டிற்கு இதனால் ஏதாவது பயன் உண்டா? வெறும் நம்பிக்கையால் மக்கள் பணத்தையும் அழித்து முட்டாள்கள் ஆகிக் கொண்டிருக்கிறார்களா? அரசும் இதற்கு துணை போகிறதா? நாட்டிற்கு இதனால் என்ன பயன் வந்துவிடப் போகிறது? நமது நாட்டில் சில பிரபலங்கள் மைக்கு கிடைத்த ஆர்வத்தில் கூவுகின்ற சமூக பயன்பாடுகள் ஏதாவது இதற்கு கிடைக்குமா? இதில் உண்டா? போன்ற பல கேள்விகளுக்கும் இந்த பதிவு பதில் சொல்லப் போகிறது. இதன் உள்ளிருக்கும் நுட்பம் என்ன? தமிழர்களுக்கு இது புதிதல்ல என்றாலும் சோழர் காலத்திலேயே அவர்கள் உருவாக்கிய நுட்பமும் இதற்குள் ஒளிந்திருக்கிறது. சோழர்களிடமிருந்து இவர்கள் இங்கே காப்பியடித்திருக்கிறார்கள் என்று கூட வேண்டுமானால் சொல்லலாம். அதை பற்றி விரிவாகவும் தெளிவாகவும் தெரிய போகிறோம். வாருங்கள். இந்த 2025 நடந்து கொண்டிருக்கும் கும்பமேளாவால் நமது பாரதத்திற்கு 2 லட்சம் கோடி முதல் 4 லட்சம் கோடி வரைக்கும் கிடைக்கும் என்பது எதிர்பார்ப்பு. அது வியாபாரங்கள் மூலமாகவும் சரி, நேரடி வருமானங்களானாலும் சரி, மக்களுக்கும் சரி, அரசுக்கும் சரி, பல லட்சக்கணக்கான கோடிகளில் தான் வருமானம் என்று எதிர்பார்க்கிறார்கள். இந்தியாவின் பொருளாதாரம் தற்போது மந்த நிலை அடைந்திருக்கும் இந்த சூழலில் இந்தியாவின் பொருளாதாரத்தின் ஊட்டமாக, ஊக்கமாக இந்த பொருளாதாரம் ஒரு பூஸ்டாக அமையும் என்பதை முதலிலேயே சொல்லிக் கொள்கிறோம். இந்தியாவின் GDP இதன் மூலம் 1% இந்த கும்பமேளாவால் பூஸ்ட் செய்யப்படும் என்பதை நாம் அறிய வேண்டும். இந்த கும்பமேளாவால் இந்த நமது இந்தியாவிற்குள் சரிந்து கொண்டிருக்கும் மக்களின் நுகர்வு தன்மையும் மாறி இப்போது நுகர்வு தானாகவே கூடும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. இதன் மூலம் 45,000 வேலை வாய்ப்புகளும் உருவாகும். நாம் எப்படி இந்த வருமானங்கள் கிடைக்கப் போகிறது என்பதை பற்றியும், இந்த வேலை வாய்ப்புகளும் வசதிகளும் எப்படி வருகிறது என்பதை பற்றியும், அரசுக்கு இதன் மூலம் உள்ள லாபத்தை பற்றியும் தான் விரிவாக தெரிந்து கொள்ளப் போகிறோம். 2013 நடந்த கும்பமேளாவை விட தற்போது நிறைய மாற்றங்கள், பயன்படுத்தும் தொழில்நுட்பங்கள், மக்களின் வருகைகள், போக்குவரத்தில் உருவாகியிருக்கும் புரட்சிகள், அரசின் வரிகள் என அனைத்திலுமே மாற்றமும் அதிகமும் வருகிறது. அரசின் செயல்பாடும் ஈடுபாடும் இப்போது மிக மிக அதிகமாகி இருக்கிறது. பாதுகாப்பும் பன்மடங்கு அரசு அதிகப்படுத்தி இருக்கிறது. அதோடு நீரில் யாரும் மூழ்காமல் இருக்க, அதாவது மூழ்கி அசம்பாவிதங்கள் எதுவும் நடக்காமல் இருக்க அண்டர் வாட்டர் ட்ரோன்கள் உட்பட அண்டர் வாட்டர் டைவர்ஸ் வரை 100 மீட்டருக்கு ஒருவர் என தயாராக இருக்கிறார்கள். ஆட்டோமேட்டிக் லைஃப் போட் இதற்காகவே தயாராக இருக்கிறது. கூகுள் மேப்புடன் அரசு இணைந்து ஒப்பந்தம் செய்து இதற்காகவே ஒரு ஆப்பையும் அறிமுகம் செய்திருக்கிறது. டாய்லெட், ஹோட்டல், ரெஸ்டாரண்ட்டுகள் போன்றவை அறையவும் செல்லும் சுற்றுலா பயணிகள் அல்லது ஆன்மீக பக்தர்கள் எதுவும் எந்த பிரச்சனையும் வந்துவிடக் கூடாது என்பதற்காக ஆப் மூலமாக உங்களுக்கு கண்காணிக்கவும் உதவுவதற்காகவும் கூகுளுடன் சேர்ந்து ஆப்பையும் அறிமுகப்படுத்தி இருக்கிறது. கும்பமேளா 2025 என்ற ஆப் கூகுள் பிளே ஸ்டோர்லேயே கிடைக்கிறது. எல்லா பகுதியிலும் வைஃபை கிடைக்கிறது. செக்யூரிட்டியும் உங்களுக்கு மிக உன்னதமாக அளிக்கப்பட்டிருக்கிறது. 100 பார்க்கிங் ஏரியாக்கள் அங்காங்கே அமைக்கப்பட்டிருக்கிறது. இதன் மூலம் ஒரு பெரிய நேரடி வருவாயை அரசும் எதிர்பார்க்கிறது. 3000 ஸ்பெஷல் ட்ரெயின்கள், 8000 ஸ்பெஷல் பஸ்கள், 14 புதிய பிளைட்டுகள் என போக்குவரத்திற்கு செய்திருக்கும் வசதி வாய்ப்புகளும் மிக அதிகம். இதற்காக 50,000 சிறப்பு காவல்துறை விழா பகுதி எங்கும் பரப்பி இருக்கிறது அரசு. 56 காவல் நிலையங்கள் அமைத்திருக்கிறது. 3 காவல் நம்பர்கள் எப்போதும் செயல்பாட்டில் இருக்கும். அதற்கான 3 நம்பர்களும் கொடுக்கப்பட்டிருக்கிறது. VR, hologram, LED, AI போன்ற தொழில்நுட்பத்துடன் கடற்பகுதியில் ஆகாயத்திலேயே மிக தெளிவாக இந்த கும்பமேளா பற்றிய வரலாறும் அதன் சிறப்புகளும் அதன் முக்கியத்துவத்தையும் பற்றி விளக்குகின்ற காணொலி காட்சிகள் அரங்கேற்றப்பட்டுக் கொண்டிருக்கின்றன. கண்கொள்ளா காட்சியாக அது அமைந்திருப்பதாகவும் சொல்கிறார்கள். திரிவேணி சங்கமத்தின் கதை காட்சிகளாக அங்கு விரிவதாகவும் சொல்கிறார்கள். நீரின் அடியில் 360 அடி ஆழம் வரை பாய்கின்ற காட்சிகளை மிக துல்லியமாக ஒப்பி எடுக்கின்ற நவீன கேமராக்கள் பாதுகாப்பிற்காக பயன்படுத்தப்பட்டுள்ளன. எங்கும் எப்போதும் பேரிகோடுகள் அமைத்தும் கேமராக்கள் முழுவதும் ஒவ்வொரு நபரையும் கண்களின் அசைவுகளையும் கால்களின் அசைவுகளையும் கூட மிக துல்லியமாக கண்காணித்து பதிவு செய்து கொண்டிருக்கிறது என்பது மிக மிக முக்கியமான பாதுகாப்பு அம்சமாக கருதப்படுகிறது. இதற்காக ஒரு பெரும் கூட்டமே LED திரைகளில் கண்ணை பதித்து மிக கவனமுடன் உன்னிப்பாக ஒவ்வொரு நபரையும் கண்காணித்துக் கொண்டிருக்கின்றன. எனவே வரும் ஒவ்வொரு நபர்களின் ஒவ்வொரு கண்களின் அசைவுகளை கூட கண்காணிக்கப்படுவதாக மிக துல்லியமாக சொல்லப்படுகிறது. இவ்வளவு பக்காவாக நிர்வகிக்கும் திறனை, இவ்வளவு மக்கள் கூட்டத்தை கையாளும் கலையும் திறனையும் கண்டு மேலை நாட்டு பல்கலைக்கழகங்கள் உட்பட பல ஆராய்ச்சி நிறுவனங்களும் பள்ளிக்கூடங்களும் கல்லூரிகளும் பல்கலைக்கழகங்களும் கற்றுக்கொள்வதற்காக இங்கு ஆய்வுக்காகவும் வந்திருக்கிறது என்பது மிகப்பெரிய சிறப்பு. 40 முதல் 50 கோடி மக்களை உத்தரப்பிரதேச அரசு கையாளப் போகிறது என்ற கணிப்பு இருக்கிறது. குறைந்தபட்சம் 40 கோடியாவது மக்கள் 45 கோடிக்கு பக்கத்திலாவது வரும் என்பது எதிர்பார்ப்பு. இதை ஆய்வு செய்வதற்காகவே இதை கையாளும் திறனை கண்டு எந்த அளவுக்கு எப்படி செய்கிறார்கள் என்பதை புரிந்து கொள்வதற்கும் அதை பற்றி கற்றுக்கொள்வதற்கும் இந்த திறனை அறிவதற்கும் கூட Harvard University, Stanford University, London School of Economics, Kyoto University, AIIMS, IIM Ahmedabad, IIM Bangalore, IIT Kanpur, IIT Madras and JNU என்ற பெரும் பல்கலைக்கழகங்களிலிருந்து பெரிய ஆய்வாளர்களும் ஆராய்ச்சியாளர்களும் வரிசை கட்டி இங்கு ஆய்வும் ஆராய்ச்சியும் செய்து கொண்டிருக்கிறார்கள். அதே நேரத்தில் அல்லாமல் நாடு முழுவதுமான பல பிரபலமான பல்கலைக்கழகங்களிலிருந்து ஆராய்ச்சி மாணவர்களும் ஆசிரியர்களும் கூட இதற்கான ஆய்வுகளை செய்கிறார்கள். இவர்களுடைய கையாளும் திறன் அதானது கிட்டத்தட்ட இவ்வளவு பெரிய ஒரு மக்கள் கூட்டத்தை எந்த அளவுக்கு மிக சுமூகமான சுதந்திரமான செயல்பாட்டை செய்ய வைத்து அவர்களை எந்த அளவு பாதுகாப்பாகவும் வசதியாகவும் கையாள்கிறார்கள் என்பதை கண்டறிவதற்கும் அதற்கான நிர்வாகிகளை கற்றுக்கொள்வதற்கும் இவர்கள் போட்டி போட்டு ஆய்வு செய்து கொண்டிருக்கிறார்கள். கும்பமேளாவில் ஸ்டால் நிறுவ 1 கோடியிலிருந்து 2 கோடி வரையிலான வாடகையில் ஸ்டால்கள் அமைக்கப்பட்டிருக்கிறது. இதற்கு யூபி அரசு வசூலிக்கும் வரி எவ்வளவு தெரியுமா? 1.6 லட்சம், 1.6 லட்சம் ரூபாய் வரியாக வசூலிக்கிறது. இதற்கு லக்ஸரி டெண்டுகள் கூட இருக்கிறது. அதாவது இந்த லக்ஸரி டெண்டுகள் 2200. இங்கு 4 வகையான டெண்டுகள் அல்லது வகைகளான படுக்கை வசதிகள் கிடைக்கிறது. வில்லா, மகாராஜா, சுவிஸ் காட்டேஜ் மற்றும் டோர்மேட்டரி பொருளாதார வசதிக்கேற்ப பயன்படுத்தும் வகையில் தங்குவதற்கான வசதிகள் இங்கு கிடைக்கிறது. இது 1500 ரூபாய் முதல் 35,000 ரூபாய் வரையிலான வசதிகள் உண்டு. இது தவிர சங்க நிவாஸ் என்ற வசதியும் இங்கு உண்டு. ஒரு ராத்திரிக்கு 1,00,000 ரூபாய். அழகான அனைத்து வசதிகளுடன் கூடிய படுக்கை அறை, சேர், மேசை உட்பட படுக்கை உட்பட அனைத்தும் இருக்கும். சொந்தமாக பிரேக்ஃபாஸ்ட் தயாரித்து நம் விருப்பப்படி சமைத்தும் சாப்பிட வசதி இந்த அறையில் இருக்கும். கங்கா நதியின் கரையில் என்பதால் பால்கனியில் நடந்து கங்காவின் அழகை ரசிக்கவும் இயலும். அதுவும் மேலிருந்து கீழ் நோக்கி. சுமார் 15,000க்கும் 10,000க்கும் கூட இங்கு இதற்கான தங்கும் விடுதிகளும் அறைகளும் வேறு வகைகளிலும் கிடைக்கிறது என்று சொல்கிறார்கள். ITC, Coca Cola, Adani Group, Hindustan Unilever, Dabur, Bisleri, Park Plus, Emami, Reliance Consumer Product, Bank of Baroda and Spice Jet போன்ற பல நிறுவனங்கள் தங்கள் பிராண்டுகளை இங்கு விளம்பரப்படுத்தும் உரிமையை அரசிடமிருந்து பெற்று தங்களது விளம்பரத்தை செய்து கொண்டிருக்கிறார்கள். 2017க்கு முன்பு வரை நடந்த கும்பமேளாக்களில் சரியான வழிகாட்டுதல், சரியான முன்னேற்பாடுகள், சரியான அதை பயன்படுத்தும் பொருளாதார நோக்கத்துடன் அதை செயல்படுத்துவதிலோ மக்களுக்கு வசதி வாய்ப்புகளை உருவாக்குவதிலோ எந்த கவனத்தையும் அரசு எடுத்துக்கொள்ளவில்லை. பாதுகாப்பு கூட போதிய அளவு இல்லை. வசதிகள் என எதுவும் இங்கே ஒருங்கிணைக்கவும் இல்லை. ஆங்காங்கே சிறு சிறு அமைப்புகள் தங்களின் சுய ஆர்வத்திலும் சில ஏற்பாடுகளை செய்து பக்தர்களுக்கு உதவுவார்கள். மக்களும் அதை முடிந்த அளவு பயன்படுத்தி சமாளித்துக் கொண்டு சென்று விடுவார்கள். அரசு கிடைத்தவரை லாபம் என்று கிடைத்ததை அள்ளும். தனக்காக அரசு எந்த நடவடிக்கையும் இதற்காக ஸ்பெஷலாக பெரிதாக ஒன்றும் செல்வப் போவதில்லை. பேரளவுக்கு ஓரளவு செய்து முடிக்கும், அவ்வளவுதான். ஆனால் 2017க்கு பிறகு பல மாற்றங்கள் யூபியில் நடந்தது என்பதுதான் நிதர்சனமும் உண்மையும் கூட. பிறகான யூபியில் பெரும் மாற்றமும் திட்டமிடல்களும் அரங்கேறி இருக்கிறது. முன்பு மக்கள் தங்கள் பாட்டிற்கு பக்தி பரவசத்தில் வந்து வழிபட்டு சென்றார்கள். வந்தவர்களும் போனவர்களும் அதில் வியாபாரம் பார்த்தோ மற்ற உதவிகள் மூலமாகவோ பெரு பொருளை உருவாக்கினார்கள். கிடைத்த வழியில் கிடைத்தவர்கள் சம்பாதித்துக் கொண்டு சென்றார்கள். மக்களும் பல வழிகளிலும் சீட்டிங்கும் செய்யப்பட்டார்கள் என்பதிலும் மாற்று கருத்தில்லை. ஆனால் இப்போது முற்றிலும் மாறியிருக்கிறது. எல்லாவற்றுக்கும் ஒரு கட்டுப்பாடு இருக்கிறது. எல்லாவற்றையும் கண்காணிக்கவும் கட்டுப்பாடுடனும் மக்கள் ஏமாறாமல் இருப்பதும் ஏமாற்றப்படாமல் இருப்பதற்கும் எல்லாவற்றுக்கும் வழிவகை செய்யப்பட்டிருக்கிறது. மக்களின் பாதுகாப்பிற்கு உத்தரவாதம் கொடுக்கப்பட்டிருக்கிறது. அனைத்தும் வசதிகளும் கிடைக்கும் என்ற நம்பிக்கையை ஏற்படுத்தப்பட்டிருக்கிறது. இது மிகச்சிறந்த பொருளாதார பூமிங் அல்லது பூஸ்டிங்கை யூபி அரசுக்கு ஏற்படுத்தி இருக்கிறது என்றுதான் பார்க்க வேண்டும். அதைத்தான் அரசும் எதிர்பார்க்கிறது. இந்த கும்பமேளாவில் எப்படியெல்லாம் வருமானம், வேலைவாய்ப்பு என்று ஓரளவு பார்த்தோம் தானே, அரசின் செலவு என்ன, அரசின் எதிர்பார்ப்பு என்ன என்பதையும் நாம் இப்போது பார்ப்போம். 6,990 கோடி ரூபாய் அரசு இதுவரை இங்குள்ள நிர்வாகத்திற்கும் வசதி ஏற்படுத்துவதற்குமாக செலவழித்திருக்கிறது. நிர்வாகம் பண்ணுவதற்காக மக்களின் பக்தர்களின் வசதிக்காகவும் இதை செலவழித்தது என்றால் இதன் மூலம் 25,000 கோடி ரூபாயின் வருமானம் அரசு எதிர்பார்க்கிறது என்பது மிக முக்கியம் வாய்ந்தது. பூஜை பொருட்கள் மூலமாக 5,000 கோடி என்பதும், தினசரி மற்றபடியுள்ள பயன்பாட்டு பொருட்கள் மூலமாக இங்கு வந்து தங்குபவர்கள் மூலமாகவும் கிடைப்பது 4,000 கோடி வருமானம் என்பதும், பூக்கள் மக்கள் வாங்கி அபிஷேகத்திற்கோ பூஜைக்கோ பயன்படுத்துவதன் மூலம் 8,000 கோடி வருமானம் கிடைக்கும் என்பதும், Hospitality, especially luxury hotel, restaurant என மற்ற உணவு சாப்பிடுவது, தங்குவது போன்ற வகைகள் மூலமாகவும், இங்கு வரவேற்று தங்க வைப்பதன் மூலமாகவும், இங்கு உண்டு உறங்குவதன் மூலமாகவும் இவர்களுக்கு சுமார் 6000 கோடி கிடைக்கும் என்று எதிர்பார்க்கிறார்கள். இங்கு இதன் மூலம் யூபி அரசுக்கு அல்லது யூபியின் பொருளாதாரத்துக்கு 2 லட்சம் கோடி முதல் 4 லட்சம் கோடி வரையிலான பூஸ்டிங் அல்லது பயன் கிடைக்கும் என்று நம்புகிறார்கள். சிஐடியின் கூற்றுப்படி 2019 கணக்கிட்டது 25 கோடி மக்களின் வருவார்கள் என்று. 2025 கும்பமேளாவிற்கு என்று பார்க்கும்போது அதன் அடிப்படையில் அதிக மக்களையும் ஈர்க்கும் பொருட்டு 40 முதல் 45 கோடி மக்களை எதிர்பார்த்து வசதிகளும் திட்டங்களும் நிர்வாகங்களும் இங்கு தயார் நிலையில் ஏற்படுத்தி இருக்கிறது என்பதுதான் உண்மை. அதானது 2019 என்பது இதன் கும்பமேளாவின் பாதி ஆண்டு, அதானது 6 வருடம் முடிகின்ற வருடம். அந்த வருடத்தில் வந்த 25 கோடி மக்கள் கணக்கிட்டார்கள் என்றால் இப்போது 12 வருடம் நிரம்பும் போது 40 முதல் 45 கோடி மக்கள் வருவதாக இவர்கள் எதிர்பார்க்கிறார்கள். இப்போது இங்கு ஏற்படுத்தப்பட்டிருக்கும் வசதிகளும் பாதுகாப்பும் மற்றபடி நம்பிக்கையூட்டும் செயல்பாடுகளும் எல்லாம் மிக பெரிய அளவில் புகழடைந்திருப்பதால் வரும் நாட்களில் மக்களின் வருகை அதிகமாகும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. அதிகம் வருவார்கள் என்றும் மக்கள் கணக்கிடுகிறார்கள். இதன் மூலம் வருவாய் அதிகரிக்கும் என்றும் கணிக்கிறார்கள். சரி, 40 கோடி மக்கள் தான் சராசரி வருவார்கள் என்று வைத்துக் கொண்டால் கூட அங்கு வரும் ஒவ்வொருவரும் 5000 ரூபாய் பல வகைகளில் செலவழித்தால், அதாவது போக்குவரத்து, பூஜை பொருள், பூக்கள், தங்கும் விடுதிகள், எரிபொருள்கள், உணவு என பல வகைகளில் அவர்கள் செலவழித்தால் குறைந்தது 2 லட்சம் கோடியை தாண்டிய வருமானம் மாநிலம் பெறும். அதே மக்கள் 10,000 வரையிலாக செலவழித்தால் 4 லட்சம் கோடியை கூட இது தாண்டும். யாராவது ஒரு நபருக்கு 5000 முதல் 10,000 கோடி செலவு செய்வார்களா அப்படி என்று நீங்கள் ஒரு கேள்வி கேட்டால் இது நம்பிக்கையின் பலம். இன்றுள்ள விலைவாசியும் பொருட்களும் அடிப்படையிலும் கணக்கிட்டாலும் ஓரளவு புரியும். அதுவும் 12 வருடத்திற்கு ஒரு முறை வருகின்ற ஒரு நம்பிக்கையின் உச்சம் பெற்ற ஒரு திருவிழா. அதோடு கடந்த 10 ஆண்டுகளில் மக்களிடம் இந்தியாவின் வழிபாட்டு முறைகளிலும் பாரம்பரிய பண்பாட்டு நாகரிகத்துடனான பற்றுதலும் விருப்பமும் அதிகரித்திருப்பதாக சர்வேக்கள் பலவும் சொல்கின்றன. மக்கள் இந்தியாவின் புண்ணிய தலங்களையும் புண்ணிய ஆலயங்களையும் ஆன்மீக சுற்றுலாக்களையும் இந்திய பண்பாட்டு வழிமுறைகளையும் பின்பற்ற ஆர்வம் காட்டுவதாகவும் சொல்கிறார்கள். இது உள்நாட்டில் என்னல்ல, உலகளாவிய மாற்றமும் விருப்பமும் கூடியிருப்பதாக சொல்கிறார்கள். இது இங்கிருந்து சென்ற வம்சா வழியினரானாலும் சரி, அங்கிருந்த மக்கள் அந்நாட்டு மக்களாக இருந்தாலும் சரி, மிக அதிக அளவில் கூடிக்கொண்டிருப்பதாகவும் சர்வேக்கள் சொல்கின்றன. மக்களும் கும்பமேளாவில் பங்கு பெறும் வாய்ப்பை ஆண்டுதோறும் எதிர்பார்த்து காத்திருந்து இதில் கலந்து கொள்வதால், இதற்காகவே நிதி ஒதுக்கி வைத்து காத்திருப்பதால், இதற்காகவே செலவுக்கென ஒதுக்குவதிலும் செலவு செய்வதிலும் அத்தியாவசியம் என்பது அவர்கள் நினைப்பதால் அந்த செலவுகளை அவர்கள் ஒரு பெரிதாக எடுத்துக்கொள்வதில்லை, செலவு செய்ய முன்வருகிறார்கள் என்பதும் அன்றே அல்லது அப்போதைய தேவைகளை மிக திருப்தியாக நிறைவுடன் பூர்த்தி செய்வதற்காக செலவு செய்வதை ஒரு பொருட்டாக கருத மாட்டார்கள் என்றும் கருதப்படுகிறது.
ஆக அதற்காக செலவு செய்ய இவர்கள் தயங்குவதும் இல்லை. நினைத்ததை விட, அதாவது 4 லட்சம் கோடியை தாண்டிய பொருளாதார ஊட்டத்தை அரசு பெறும், மாநில மக்களும் அதனால் பயனடைவார்கள் என்றும் கருதுகிறது. Mr. 6 o'clock அப்படித்தான் நம்புகிறது. CIAT என்ற கான்ஃபிடன்ஸ் ஆஃப் ஆல் இந்தியா ட்ரேடர்ஸிலிருந்து என்ன சொல்கிறார்கள் தெரியுமா? Maha kumbamela மூலமாக பாரதத்தின் 25 துறைகளுக்கு பயன் உண்டாகும் என்று சொல்கிறார்கள். அகாமடேஷன் அண்ட் டூரிசம் மூலமாக 40,000 கோடி கிடைக்கும் என்றும், ஃபுட் பெவரேஜ் அதாவது உணவு மற்றும் பானங்கள் அந்த துறைகளுக்கு கிடைக்கும், இதன் மூலம் 20,000 கோடி கிடைக்கும் என்கிறார். பூஜை பொருட்கள் அதாவது பத்தி, சூடம் அனைத்தும் சேர்த்து தான் சொல்லப்படுகிறது. அது தவிர கங்கா தீர்த்தம், பிரசாதம் போன்றவைகளுக்கு 10,000 கோடி வருமானத்தை ஈட்டித்தரும் என்று சொல்கிறார்கள். ஆன்மீக பயணிகளின் லாஜிஸ்டிக் என்ற உள்நாட்டு போக்குவரத்து மற்றும் சரக்கு போக்குவரத்துக்கு எல்லாமே சேர்த்து கிட்டத்தட்ட 10,000 கோடி வருமானம் ஈட்ட முடியும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. டூரிசம் சர்வீஸுக்கோ 10,000 கோடி ரூபாய் வருமானம் வரும் என்றும் சொல்கிறார்கள். Health and care and wealth மூலமாக 3,000 கோடி ரூபாய் வருவாய் ஈட்ட முடியும் என்றும் கருதப்படுகிறது. இதன் மூலம் டிஜிட்டல் எக்கனாமிக் அதாவது வைஃபை சர்வீஸ், சார்ஜிங் ஸ்டேஷன் போன்றவற்றால் சுமார் 1000 கோடி வருமானம் ஈட்ட முடியும் என்றும் கருதுகிறார்கள். மீடியா மற்றும் விளம்பரங்களை அதாவது டிஜிட்டல் விளம்பரங்கள் என்பது 10,000 கோடி ரூபாய் வருமானம் கிடைக்கும் என்றும் கணக்கிடுகிறார்கள். 2013 அதற்கு முன்புமான பல கும்பமேளா மற்றும் பிரபலமான திருவிழாக்களை நாம் கவனித்தால் நமக்கு ஒன்று புரியும். முந்தைய அரசுகள் பொருளாதாரத்தை வளர்க்க அல்லது பூஸ்டிங் செய்ய கிடைத்த வாய்ப்புகளை நழுவ விட்டிருப்பதையும், நாட்டிற்கும் நாட்டு மக்களுக்கும் கிடைக்க வேண்டிய பலவும் பல தனியார்கள் பல வகைகளில் அதை பித்துக் கொண்டு சென்றார்கள் என்பதும் நமக்கு புரியும். 2013 கும்பமேளா வருமானம் வெறும் 12,000 கோடி. ஆனால் 2017 அங்கு ஆட்சியும் காட்சியும் மாறி காலாகாலமாக பழகி வந்த வழக்கங்களும் தனிமனித ஆளுமைகளும் அதிமேதாவித்தனமும் கம்பெடுத்தவன் தண்டல்காரன் என்ற மனோநிலைகளும் அப்படிப்பட்ட நபர்களையும் ஒடுக்கியதன் மூலமாகவும் அரசு நேர்முக நிர்வாகத்தில் இறங்கியதன் மூலமாகவும் அரசு தனித்துவமான ஒரு தைரியமான முதுகெலும்புடைய அரசாக மாறியதன் விளைவு 2019 நடந்த 6வது வருட மேளாவின் போது சுமார் 1.2 லட்சம் கோடியாக யூபியின் வருமானம் அதிகரித்திருந்தது என்பது குறிப்பிடத்தக்கது. இப்போது 12 வருட கும்பமேளா வருகிற போது 4 லட்சம் கோடி ரூபாயை எதிர்பார்க்கிறது அரசு என்றால் அது அதிகம் இல்லை என்றே தோன்றுகிறது. இந்த கும்பமேளா 2 லட்சம் கோடியாவது வருமானத்தை ஈட்டி கொடுக்கும் என்பதில் எந்த மாற்றமும் இல்லை. 2013 16 சதுர கிலோமீட்டரை கவர் செய்து பாதுகாப்பு மற்றும் பல கண்காணிப்புகள் அல்லது வசதிகள் செய்யப்பட்டிருந்தது என்றால் 2025 கும்பமேளாவில் தற்போது 40 கிலோமீட்டர் ஸ்கொயர் பரப்பளவில் எல்லா வசதிகளும் வாய்ப்புகளும் பாதுகாப்பும் கண்காணிப்பும் வசதிகளும் அளிக்கப்பட்டிருக்கிறது. மக்கள் சுதந்திரமாகவும் அமைதியாகவும் சமாதானமாகவும் தங்களுக்கான நேரத்தை எடுத்து செலவழித்து ஆன்மீக பயணத்தை மிக திருப்தியுடன் நிறைவு செய்யும் பொருட்டு அனைத்து முன்னேற்பாடுகளையும் அரசு மேற்கொண்டிருக்கிறது. அனைத்து வகை வசதிகளும் பாதுகாப்பும் அளிக்கப்பட்டிருக்கிறது.
குறிப்பிட்ட இந்த 40 கிலோமீட்டர் சதுர பகுதியை தற்காலிகமாக ஒரு மாவட்டமாகவே அறிவித்திருக்கிறது. தற்காலிக மாவட்டமாக அறிவித்திருக்கிறது. அதற்காக தனி ஆட்சியாளர்கள், நிர்வாகம் 25 செக்டர்களாக அவற்றை பிரித்து 25 பிரிவுகளாக பிரித்து அதில் 56 காவல் நிலையங்கள், 1.5 லட்சம் கழிவறைகள் என்று அமைத்திருக்கிறார்கள். இது 2013 வெறும் 33,900 கழிவறைகள் தான் அமைக்கப்பட்டிருந்தது. ஆனால் இப்போது 1.5 லட்சம் கழிவறைகள் அமைத்ததுடன் 300 நகரும் கழிவறைகளுடன் 10,000 நகரும் ஆடை மாற்று நிலையங்களும் இருக்கும் என்றும் சொல்லப்படுகிறது. இதற்காக லைட்டிங் மற்றும் பவர் சப்ளைக்காக 1532 கிலோமீட்டர் ஒயரிங் செய்திருக்கிறார்கள். 67,000 ஸ்ட்ரீட் லைட்டுகள் நிறுவியிருக்கிறார்கள். 170 சப் ஸ்டேஷன்கள், அதாவது டிரான்ஸ்பார்மர்கள் நிறுவியிருக்கிறார்கள். பாதுகாப்பிற்காக ட்ரோன்ஸ்கள், AI powered கேமராக்கள், ஃபேஸ் ரெகக்னேஷன் சிஸ்டம்கள் என பலவையும் இங்கு அறிமுகப்படுத்தி இருக்கிறார்கள். புதிய தொழில்நுட்பங்களை ஒவ்வொரு கண்களையும் கண்களின் நகர்வுகளையும் கண்காணித்து பதிவு செய்கிறது இந்த அதிநவீன தொழில்நுட்பங்கள். கால்களின் நகர்வுகளையும் அப்படித்தான் செய்கிறது. எனவே ஒவ்வொரு நபருக்கும் பாதுகாப்பு மிக உறுதியானது என்பதுடன் மற்றவர்களுக்கு மிக பெரிய ஒரு பயத்தையும் இது உருவாக்கி இருக்கிறது. யோகியின் உத்தரப்பிரதேச அரசு கோயில் பூஜை புனஸ்காரங்களையும் திருவிழாக்களையும் உற்சாகப்படுத்தியதன் விளைவு அதன் பின்னணியில் அனைத்து வகையிலும் வருமானம் வந்து கொண்டிருக்கிறது. இதனால் யூபியின் 2022 சுற்றுலா, அதாவது ஆத்மீக சுற்றுலாவும் சேர்த்து கிடைத்த வருமானம் எவ்வளவு தெரியுமா? 2 லட்சம் கோடி. யோகியின் உத்தரப்பிரதேச அரசு கோயில் பூஜை புனஸ்காரங்களையும் திருவிழாக்களையும் உற்சாகப்படுத்துகிறது என்றால் அதன் பின்னணியில் மிகப்பெரிய பொருளாதார வளர்ச்சியும் நுட்பமும் நோக்கமும் ஒளிந்திருக்கிறது. கடந்த சில வருடங்களாக யூபியில் பொருளாதாரம் வளர்ந்து இருப்பதையும் வளர்ச்சியையும் அங்கு நடந்திருக்கும் மாற்றங்களையும் நீங்கள் கவனித்தாலே யோகியின் இந்த தொழில்நுட்பத்தையும் திறமையும் புரியும். அதன் பலனை யூபி இன்று அனுபவித்துக் கொண்டிருக்கிறது, அடைந்து கொண்டிருக்கிறது. 2024 தாஜ்மஹாலை ஓவர்டேக் செய்து அயோத்தியா முன்னணியில் சென்றது என்பதுதான் உண்மை. அதாவது தாஜ்மஹாலை பார்க்க சென்றவர்களை விட அயோத்தியா பார்க்க சென்றவர்கள் தான் அதிகம். இன்று யூபியின் டாப் சுற்றுலா தலம் எது என்று ஒரு கேள்வி வந்தால் 2024 கணக்குப்படி 13,550 கோடி பேர் உள்நாட்டு மக்கள் வந்திருக்கிறார்கள். வெளிநாட்டு மக்கள் 3000த்திற்கும் மேற்பட்டவர்கள் வந்ததாக கணக்குகள் சொல்கின்றன. அதுவும் இது 2024 செப்டம்பர் வரையிலான கணக்கு தான். அதற்கு பிறகுள்ள கணக்கை அவர்கள் சொல்லவில்லை. யூபியின் வாரணாசியில் 7.35 கோடி மக்கள் ஆத்மீக சுற்றுலாவாக வந்திருக்கிறார்கள். இந்தியாவில் அதிக ஆத்மீக சுற்றுலாவுக்கென போகின்ற மக்கள் எங்கே என்று கேட்டால் அது யூபியில் தான் என்றே சொல்கிறார்கள். அவர்கள் நம்பிக்கையின், அதாவது ஹிந்து மதத்தின் நம்பிக்கையின் மிக முக்கியமான திருத்தலங்களும் கோயில்களும் வரலாறும் இதிகாசம் சொல்கின்ற புனித தலங்கள் எல்லாம் அங்கேதான் இருப்பதாகவும் சொல்லப்படுகிறது. எனவே இங்கு வந்து விரைவில் திரும்பி செல்லவும் இயல்வதில்லை. ஓரிரு நாட்கள் அல்லது ஒரு சில நாட்கள் அவர்களுக்கு எல்லா புனித தலங்களையும் சென்று நீராடுவதற்கு தேவைப்படுகிறது. எனவே இங்கு வந்து தங்குகிறார்கள், சாப்பிடுகிறார்கள், பூஜை செய்கிறார்கள், ஷாப்பிங் செய்கிறார்கள் என அனைத்து வகையிலும் இங்கு வருமானம் வந்து கொண்டிருக்கிறது. இந்த மகா கும்பாபிஷேகம் மூலமாக 40 நாட்களில் உத்தரப்பிரதேச அரசு 2 லட்சம் கோடியை ஈட்டும் என்பது மட்டுமல்ல, 4 லட்சம் கோடியை தாண்டி செல்லும் என்றும் கணக்குகள் மிக தெளிவாக சொல்கின்றன. இதன் மூலம் மதம் சார்ந்த ஆன்மீக சுற்றுலா மூலமாக 2028க்குள் உத்தரப்பிரதேசம் பொருளாதார $500 பில்லியன் தாண்டும் என்கிறது SBIயின் ஒரு ஆய்வு அறிக்கை. அப்போது நினைத்து பாருங்கள், இது வெறும் மதம் சார்ந்த வெறும் ஒரு நம்பிக்கையா, இல்லை மக்களின் மூட பழக்க வழக்கமா, இல்லை மக்களின் முட்டாள்தனமா, இல்லை நாட்டின் பொருளாதார வளர்ச்சியா என்று. இது ஒரு பொருளாதார நுட்பமாகவும் பொருளாதார தந்திரமாகவும் பொருளாதார வளர்ச்சியின் மிகப்பெரிய உன்னத நோக்கமாகவும் நீங்கள் கருதினால் இது இன்றைய யூபியின் திறனோ திறமையோ என்பது மட்டுமல்ல, இது ஆதி காலத்து சோழர்கள் கையாண்ட மிகப்பெரிய பொருளாதார தந்திரத்தின் தொடர்ச்சிதான் என்று தான் சொல்ல வேண்டும். அல்லது அதை இவர்கள் காப்பி அடித்தார்கள் என்று வேண்டுமானாலும் சொல்லலாம். இப்போது புரிகிறதா இந்தியாவின் பொருளாதாரம் எப்படி வளர்வதற்கு ஒரு பெரிய வாய்ப்பு எங்கெல்லாம் ஒளிந்திருக்கிறது என்று? அனைவருக்கும் கும்பமேளாவில் சென்று பங்கு பெறுவதற்கோ அல்லது அதை ஒரு சுற்றுலாவாக கண்டு மகிழ்வதற்கோ அனைவருக்கும் வாய்ப்பு கிடைக்க வாழ்த்துதலுடன் Mr. 6 o'clock.